Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான vlog தான். இன்னைக்கு Akshaya Tritiya. ஸோ எல்லாருக்கும் அக்ஷய திருதியையோட வாழ்த்துக்கள். என்னோட நேச்சர் வந்து நான் இது வரைக்குமே வந்து அக்ஷய திருதியைக்கு வந்து நான் ஒரு கோல்டு, சில்வர் அந்த மாதிரி இது வரைக்கும் நான் வாங்கினதில்லை. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நான் வந்து ஒரு ஸ்டேஜ் வரைக்குமே இந்த அட்வர்டைஸ்மெண்ட் டிவிலலாம் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு அக்ஷய திருதினா என்னன்னு தெரியாது. நான் வாங்கினதும் கிடையாது, எங்கள் அம்மா அப்படி சொன்னதும் கிடையாது, எங்கள் அம்மாவும் வாங்கினது கிடையாது. அதனால நான் அது ஒரு ப்ராக்டிஸாக வச்சுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் லேட்டர் சில பேருடைய டிஸ்கோர்ஸ்லாம் நம்ம கேட்டிருக்கோம். அப்போ வந்து அவங்க வந்து நிறைய தானங்கள் பண்ணுங்க, நல்ல செயல்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் நான் பார்த்துருக்கேன். I thought okay, நான் அதுக்கப்புறமா ஐ ரியலைஸ்டு ஓகே, அந்த மாதிரி நம்ம இந்த டேவை வந்து எடுத்துட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அதுலேருந்தே நான் வந்து Akshaya Tritiya அன்னைக்கு என்னால் முடிஞ்ச சில உதவிகள் செய்யறதுன்னு நான் முடிவு பண்ணி அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் இந்த மாதிரி வீடியோ இதெல்லாம் நான் போட்டதும் கிடையாது, யார்கிட்டையும் சொன்னதும் கிடையாது. இந்த இயர் யூடியூப் இருக்கிறதுனால I thought I would like to share it with you all. நான் வந்து என்னுடைய நான் ஒரு நேத்திக்கு ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், என்னோட ரோடு எண்டில் வந்து ஒரு கேர்ள்ஸ்க்குன்னு ஒரு ஆசிரம் ஒன்று இருக்குது. நான் அந்த ஆசிரமில் சர்வீஸ் பண்ணின்னு இருக்கேன். ஸோ கொரோனா டைம்லலாம் நான் நிறையா மணி கலெக்ட் பண்ணி அந்த பசங்களுக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அந்த ஆசிரமில் வந்து பர்த்டே, வெட்டிங் டே டைம்லலாம் வந்து சாப்பாடு வந்து பசங்களுக்கு கொடுக்கறதுன்றதெல்லாம் பண்ணின்னு இருக்கோம். அதே மாதிரியே எய்தர் நான் சாப்பாடோ இல்லைன்னா அந்த ஆசிரமத்துக்கு ஏதாவது தேவையான பொருட்கள் கொடுக்கலாம் அப்படின்றது என்னோட ஐடியா. நான் அதனால் என்ன பண்ணுவேன், போயிட்டு எனக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரிசியோ பருப்போ எண்ணெயோ what ever it is அந்த குக்கிங்க்கு தேவையான சமாச்சாரங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு என் சக்திக்கு உட்பட்டு நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி அதான் பிளான் இருக்குது எனக்கு. வாங்க ஒரு ஷாப்பில் போய் ஒரு மினிமல் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஐட்டத்தை அந்த ஆசிரமில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கும் அந்த ஆசிரம் எப்படி இருக்குது என்னன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். It is not an ashram, it's a government ஸ்கூலுக்கு பக்கத்தில் அவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கூல்லையே அந்த பசங்க வந்து சாயங்காலம் ஆனால் டியூஷன் அந்த மாதிரியெல்லாம் நடக்கும், ஆக்டிவிட்டீஸ் நடக்கும். அந்த குழந்தைகள் அங்கேயே தூங்கிக்கும். இந்த ரோட்டில் கைவிடப்பட்ட சில பெண்களுக்கு, புத்தி சுவாதீனம் இல்லாத பெண்கள்னால வரக்கூடிய பெண் குழந்தைகளை மட்டுமே அவங்க எடுத்து அதை பராமரித்து அதுங்களுக்கு படிப்பு கொடுத்து 10வதோ இல்லை 12வது வரைக்குமோ படிக்க வச்சு ஒரு பேசிக் அவங்களுக்கு ஒரு அவங்க காலில் நிற்கிற அளவுக்கு அவங்க ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அதுலேருந்து சில குழந்தைகள் நர்ஸ் ஆயிருக்கு, டீச்சராக இருக்குது, சில கம்பெனிகளில் வேலை பார்க்குறாங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அந்த இடத்துக்கு நான் போனாலே எனக்கு எப்பயுமே ஹாப்பியாக இருக்கும். வாங்க, நம்ம அந்த சம்மந்தப்பட்ட விஷயத்துடைய vlog தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். All set.
வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்மார்ட் பஸாருக்கு தான் நான் வந்து சாமான்கள்லாம் வாங்கிறதுக்கோசரம் வந்திருக்கேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்க லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ நான் என்ன வாங்கியிருக்கேனாக்கா 20 kgs Sona Masoori rice வாங்கினேன், 5 kg toor தால் வாங்கியிருக்கேன். அப்புறமா ஒரு 5 kgs sugar, 5 litres sunflower oil, ஒரு 4 பாக்கெட் குட் டே பிஸ்கட்ஸ் வாங்கியிருக்கேன் சாயங்காலம் குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு. ஸோ இந்த மாதிரி மினிமல் ஐட்டங்கள் தான் வாங்கினேன் நான். ஸோ அவள் எப்பயாவது எதாவது வேணும்னா அதுவுமே வாங்கி தருவேன். ஸோ ஆல்மோஸ்ட்டு சாமான்கள்லாம் பில் பண்ணியாச்சு. நம்ம இப்போ கார்கிட்ட வந்துட்டோம். சாமான்களை லோட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாகவே அந்த ஆசிரமத்தில் போய் கொண்டு போய் ட்ராப் பண்ண வேண்டிதான். ஈவினிங் ஆனால் க்ளவுடு ஃபார்ம் ஆகி மழை வர ஆரம்பிச்சிடுறது. ஸோ சீக்கிரமாக மழை வரத்துக்குள்ளே கொண்டு போய் ஐட்டங்களெல்லாம் கொடுத்துட்டு வரணும். லெஃப்ட் எடுத்துக்கோ அப்படியே.
நம்ம இந்த ஆசிரம் இருக்கிற ஸ்கூலுக்குள்ளே நுழைஞ்சாச்சு. இது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல். இதை இடிச்சிட்டு இப்போ நியூ பில்டிங் கட்டின்னு இருக்காங்க. மோஸ்ட்லி இந்த அகடமிக் இயர் அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த பில்டிங்கில் இல்லாமல் கிளாஸஸ் நடக்கிறது. இந்த குழந்தைங்க வந்து ராத்திரி நேரத்தில் இதே கிளாஸ் ரூம்லேயே படுத்துப்பாங்க. மற்ற டைமில் கிளாஸஸ் அட்டன் பண்ணுவாங்க. இவங்களுக்குன்னு தனியாக ஸ்டோரேஜ் ரூம் அதெல்லாம் இருக்குது. திங்ஸ் எல்லாம் அங்கே வச்சுப்பாங்க. அந்த எண்டில் வந்து ஒரு குக்கிங் பண்ணுற கிச்சன் இருக்குது. ஸோ அவங்களுக்கு அங்கே சாப்பாடும் கொடுப்பாங்க.
ஸோ உங்களுக்கு நான் இந்த கிச்சன் காமிக்கிறேன். இவங்களோட கிச்சன் இது. Need based India Foundation junior girls home இதான் இது. சரி, அவங்க கிச்சன் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக நல்லா வச்சுருப்பாங்க.
மாடியில் சில குழந்தைங்கள்லாம் டிவி பார்த்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். லீவு நாளாக இருக்கிறதுனால குழந்தைங்களையும் போய் பார்க்கலாம்.
நீங்கள் வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க, நம்ம ஆசிரமத்தில் கொண்டு போய் கொடுத்தது எல்லாத்தையுமே. ஒரு நாள் அந்த வீடியோவில் அந்த பசங்களை கம்ப்ளீட்டாக சில ஆக்டிவிட்டீஸோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி அந்த குழந்தைகள் சில பேருக்கு வந்து யாராவது கார்டியன்ஸ் யாராவது எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட கொஞ்ச நாள் லீவுக்கெல்லாம் போயிட்டு வருங்க. ஸோ அது மாதிரி இன்றைக்கி குழந்தைகள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஸ்கூலில். ஒரு ஸ்கூல்லாம் ஓப்பன் ஆகட்டும், ஒரு நாள் கம்ப்ளீட்டாக அந்த ஆசிரம் வீடியோ உங்களுக்கு நான் கவர் பண்ணுறேன். இன்றைக்கி எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்குது. இன்றைக்கி அந்த ஆசிரமத்தில் கொண்டு போய் சாமான்களை கொடுத்ததா இருக்கட்டும், குழந்தைகளை பார்த்ததா இருக்கட்டும், நீங்களுமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளால் முடிஞ்ச உதவிகளை வாய்ப்பு கிடைக்கும் போது நம்மளுடைய சக்திக்கு உட்பட்டு மினிமலாக ஏதாவது ஒரு விஷயங்கள் எல்லாருக்கும் பண்ணோம் அப்படின்னாக்க நமக்கு ரொம்ப மனநிறைவு கிடைக்கும். உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு.